Parangimalai Saint Thomas Mount ஆனது எப்படி? அதாவது சென்ட் தாமஸ் மவுண்ட்னு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம். சைதாப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலை, ஒரு குன்று, முந்நூறு அடி உயரம் இருக்கும். ரொம்ப பழமையான ஒரு மலை. இந்த மலையினுடைய உயரத்தை வைத்து தான் இமயமலையினுடைய உயரத்தையே அளந்திருக்காங்க. நில அளவையினுடைய தொடக்க புள்ளியே அங்கே தான். அப்பேற்பட்ட பல சிறப்புகளுடையது அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட்டுன்னு சொல்லக்கூடியது. அந்த சென்ட் தாமஸ் மவுண்டிலிருந்து போகக்கூடிய பாதைக்கு தான் மவுண்ட் ரோடு அப்படின்னு பேர். அந்த காலத்தில் அந்த மலையிலிருந்து வந்து போகிறதுக்கான பாதை வேணும் அப்படிங்கிற போடப்பட்ட பாதை தான் ஒரு வழி பாதையாக இருந்தது. இன்னைக்கு இருவழி பாதையாக இன்றைக்கி வந்து மவுண்ட் ரோடுன்னு ஒரு பெருசாக நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் ஏன் அதுக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இயேசுநாதருடைய சீடர்களில் ஒருவர் தாமஸ். அவர் வந்து கேரளாவில் கோழிக்கூடு வழியாக இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து சைதாப்பேட்டை வழியாக இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு அவர் வந்து தங்கியிருக்கார். இங்கேயே அவர் வாழ்ந்தார், இங்கேயே அவர் இறந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் கொல்லப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுது. ஸோ அவர் வாழ்ந்தார் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஐம்பது அப்படிங்கிற காலகட்டத்தில் வாழ்ந்தவர். ரொம்ப பழமையான ஒரு காலத்தில் அவர் வாழ்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவருடைய நினைவாக சென்ட் தாமஸ் மவுண்ட் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஆனால் வரலாறை பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பே அந்த இடத்துக்கு என்ன பெயர் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பரங்கி மலை அப்படின்னு இருந்திருக்கு. பரங்கி மலையைத்தான் இன்னைக்கு நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்னு சொல்கிறோம். பரங்கி மலைங்கிற பேர் ஏன் அங்கே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிங்கி முனிவர்னு ஒரு முனிவர், அவர் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் செய்கிறார். சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவர் அவர். அந்த பிரிங்கி முனிவருங்கிறவர் சிவனையே எப்போதும் வலம் வந்து கொண்டே இருப்பவர். அப்போ என்ன பண்றாங்க, தனியா சிவன் இருக்க போய் தானே சிவனை மட்டும் வலம் வளங்கிறாரு, நாம தனியா இருக்கோம், அதனால சிவனுக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தா இந்த பிரிங்கி முனிவர் நம்மளையும் சேர்த்து வலம் வருவார்னு பார்வதி தேவி நினைக்கிறாங்க. அப்பவும் அவர் சிவபெருமானை மட்டுமே வலம் வர்றார். அப்போ வண்டு வடிவம் எடுத்து அவங்க பக்கத்துல போய் நெருக்கி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள இடைவெளி வழியா வண்டு உருவம் எடுத்து சுத்தி சுத்தி சிவனை மட்டுமே வணங்கிட்டு வர்றார், சக்தியை வணங்கவே இல்லை. அப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, உமையொரு பாகனாக அவங்களுடைய உடம்புல ரெண்டரை கலந்துடுறாங்க, அர்த்தநாதீஸ்வரர் ஆயிடுறாங்க. இப்போ என்ன பண்றாரு பார்ப்போம் அப்படின்னு அவங்க அப்பவும் அவர் என்ன பண்றாரு, சிவபெருமானுடைய வயிற்றுக்குள்ள வண்டு உருவம் எடுத்து அந்த தொலை போட்டு அப்படியே வயிற்று வழியா அப்படி சிவனை மட்டுமே சுத்துற வேலையை அவர் பார்க்காரு. அப்பந்தான் பார்வதி தேவிக்கு கோபம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவர் உடம்புல இருந்து சக்தியை எடுத்துடுறாங்க. நீ சக்தியான என்னை வணங்கலையில நான் சக்தியை எடுத்துறேன்னு எடுத்துடுறாங்க. அப்போ அவர் உடம்புல இருந்து சக்தி போனதுனால அவரால் எதுவுமே பண்ண முடியல. சிவபெருமான் அவருக்கு மூன்றாவது காலை கொடுக்குறாரு. அப்ப மூன்று காலோட நடக்கிறவர் யாருன்னா பிரிங்கி முனிவர். இன்னைக்கும் வந்து திருச்சி பக்கத்துல திருவானைக்காவில ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலோட இருக்கிற அந்த பிரிங்கி முனிவரனுடைய சிலை வந்து அந்த புடைப்பு சிற்பமாக அந்த தூண்ல வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து அவர் என்ன பண்றாரு, சிவபெருமான் வந்து அந்த சாபம் நீங்குவதற்காக நீ பூலோகத்துல வந்து அந்த மலையில வந்து நீ வந்து தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பிரிங்கி முனிவர் தவம் இருந்தனால அந்த இடத்துக்கு பேர் வந்து பிரிங்கி மலைன்னு இருந்தது. காலப்போக்கில் அது பரங்கி மலை அப்படின்னு அவர் மாறுது.
அப்போ அவர் அங்கே தவம் இருக்கும் பொழுது அவர் தவத்தை மெச்சி சிவபெருமானே நந்தியின் வடிவத்தில் வந்து அவருக்கு அருள் பாலித்ததாகவும், கீழே நந்திக்கு தனியாக ஒரு சந்நிதி கோயில் மாதிரியே அங்கே இருக்கும். அப்படி அந்த பிரிங்கி மலை தான் பரங்கி மலையாக மாறுகிறது. சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று சொல்வதை விட மிக பொருத்தமான வரலாறு எதுன்னு சொன்னால் அதை வந்து பரங்கி மலை என்று சொல்வதுதான் பொருத்தம். பிரிங்கி மலை என்று சொல்வது அது இன்னும் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு முனிவர், ரிஷி, மகான் வாழ்ந்த ஒரு இடம், இறைவனுடைய அருளை பெற்ற ஒரு இடம் வந்து அந்த மலை என்பது அதனுடைய கூடுதல் சிறப்பு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.